Hello மக்களே, welcome back. நம்மளோட Bigg Boss show என்னதான் முடிஞ்சாலும் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஒவ்வொருத்தரோட ஃபேன் சைடில் இருந்துமே அவங்கவுங்களோட சப்போர்ட்ஸ் வந்து மக்களோட சப்போர்ட்ஸ் தான் அவங்களோட ஃபேவரட்ஸ் கிடச்சது அப்படின்னு நிரூபிக்கிற வகையில் ஒவ்வொருத்தரோட welcome video பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதையும் தாண்டி நம்ம archana வோட டான்ஸ் வீடியோ வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்றது யார் கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா புள்ளி கேங் கூட. ஸோ டான்ஸ் பார்ட்டி நடந்துட்டு இருக்கோமா ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் அந்த டைமில் nixen வந்து archana வந்து வாலண்டியராக, அதாவது nixen, Poornima, Maya மூணு பேரும் டான்ஸ் ஆடும்போது இவர் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு அவங்கள டான்ஸ் ஆடின வீடியோ தான். ஸோ இது வந்து எப்படி வைரல் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்களா என்னதான் கோவம் இருந்தாலும் அவங்கெல்லாம், அதாவது நிக்சனோ இல்லை Poornima வோ Maya இவங்க ஃபேன்ஸ் எல்லாம் கதறாங்க. இவங்கெல்லாம் தாண்டி archana வை நாங்கள் வந்து பயங்கரமாக வந்து ஃப்ரெண்டாக்கி நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் ப்ரூஃப் பண்ணுற வகையில் அது வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது ஒரு விஷயம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் மணியோட welcome video வந்து வேற லெவலில் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெங்களூர் சைட்லையோ இல்லை சென்னையிலையோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொடுத்த சர்ப்ரைஸ் பார்ட்டி வேற லெவல். மக்கள் வந்து அந்த அளவுக்கு அவருக்கு சப்போர்ட்ஸ் கொடுத்துருக்காரு அப்படின்ற விஷயங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒரு ஜென்யூன் பர்சனுக்கு இருக்க வேண்டிய ஒரு சப்போர்ட்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை தாண்டி நம்மளோட vishnu ஆல்ரெடி 1000 வாலா வெடிச்சு பயங்கர ஃபேமஸ் ஆனதான் ஆனார். அகெயின் இப்போ வந்து பயங்கர ஃபயராக பேக் டு ஃபார்ம் அப்படின்ற மாதிரி இறங்கி நின்று வெடி வெடிச்சிட்டு இருக்காரு ரோட்ல 1000 வாலாவா அகெயின். ஸோ உழைந்து வருக அப்படின்ற அவருக்கு போட்ட அந்த ஒரு விஷயம்தான் வேற லெவல் highlight. ஸோ ஆயா டீமுக்கு பயங்கரமான ஒரு செருப்படியாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது பொங்கல் செலிப்ரேஷன் போட்டிருக்கு. இதுதான் உண்மையான அந்த டைட்டில் வின்னருக்கு வந்து கொடுக்கக்கூடிய மரியாதை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் போட்டிருந்த டைட்டில் அப்படி தான் இருந்தது. ஸோ இதை போட்டு அவங்க வந்து சொல்லிக்கக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்கட்டும், அதில் archana வோட நேம் டேக் பண்ணது, Dinesh ஓட நேம், raveena, மணி, ஸோ இவங்களோட நேம்ஸ் மட்டும் டேக் பண்ணியிருக்காரு அதில். ஸோ அந்த 1000 வாலா வெடிக்கிறது வந்து பயங்கர கெத்து மூமெண்ட்டாக வந்து நமக்கு வந்து அதில் காட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு கீழே அவங்களோட ஃபேவரட்ஸ், அதாவது aishu வோ Dinesh ஓ எல்லாருமே வந்து கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சொன்ன சொல்லை செய்து காட்டே கோட்டை சாமி அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாரு. aishu ஏண்டாடே அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேற லெவலாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் மக்களே. ஸோ அதுதான் ஆக்சுவலாக இப்போ வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்றது. ஸோ இவங்களோட இந்த வன்மம் வந்து தொடர்றதை நீங்கள் எல்லாராலையும் பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.